தமிழ்மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுது. கனியை பிழிந்திட்ட சாறு எம் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு. தனிமை சுவையுள்ள சொல்லை தமிழினும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை. நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ் நாட்டின் யாவருக்கும் தமிழ் மீதில் இனிமை. தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரமுண்டு கவியரிக்கு புவி மேலே. தமிழ் என்னில் எம் உயிரா, தமிழ் என்னில் எம் உயிரா இன்பத் தமிழ் குன்றும் மேல் தமிழ் நாடெங்கும் இருளா. தமிழுண்டு தமிழ் மக்களுண்டு இன்பத் தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு. தமிழென்று தோள் தட்டி நீ ஆடு, நல்ல தமிழ் வெல்க வெல்க என்று பாடு என்ற புரட்சி கவி பாவேந்தரின் வரிகளை வணங்கி அனைவருக்கும் தாய் தமிழின் முதல் வணக்கம். தலைப்பு: வாழ்த்துவோம் புலவர் திருநாளை.
உழைப்பாளர்.
வாழ்த்துவோம் உழைப்பாளர் திருநாளை. நிலவு இல்லை என்றால் இரவு ஒளிராது, உழைப்பு இல்லை என்றால் வாழ்வு மலராது. உழைக்க மறுத்தால் வெற்றி இல்லை தோழா, நீ உறங்கிக் கொண்டிருந்தால் வரும் தோல்வி தொல்லை. விழிப்போடும் துடிப்போடும் உழைப்போடும் உறவாடு உருவாகும் வெற்றியின் வரலாறு. விழிப்போடும் துடிப்போடும் உழைப்போடும் உறவாடு உருவாகும் வெற்றியின் வரலாறு. உழைக்க மறுத்தால் வெற்றி இல்லை, நீ உறங்கிக் கொண்டிருந்தால் வரும் தோல்வி தொல்லை. விழிப்போடும் துடிப்போடும் உழைப்போடும் உறவாடு உருவாகும் வெற்றியின் வரலாறு. வேர்வை துளிகள் வெற்றியின் வரலாறு. உழைக்க மறுத்தால் வெற்றி இல்லை, நீ உறங்கிக் கொண்டிருந்தால் வரும் தோல்வி தொல்லை. விழிப்போடும் துடிப்போடும் உழைப்போடும் உறவாடு உருவாகும் வெற்றியின் வரலாறு. வெற்றியின் வரலாறு. வேர்வை உழை உழைக்க உழைக்க மறுத்தால் வெற்றி இல்லை, நீ உறங்கிக் கொண்டிருந்தால் வரும் தோல்வி தொல்லை. விழிப்போடும் துடிப்போடும் உழைப்போடும் உறவாடு உருவாகும் வெற்றியின் வரலாறு.
சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
உழைக்க மறுத்தால் வெற்றி இல்லை, நீ உறங்கிக் கொண்டிருந்தால் வரும் தோல்வி தொல்லை. விழிப்போடும் துடிப்போடும் உழைப்போடும் உறவாடு உருவாகும் வெற்றியின் வரலாறு.
நெற்றியின் வேர்வை சிந்தும் போதுதான் வெற்றியின் உயர்வை அடைவாய். சிற்பத்தை செதுக்க வேண்டுமென்றால் உளி தேவைப்படுகிறது. மனித வாழ்வு முன்னேற்றம் காணவென்றால் உழைப்பு தேவைப்படுகிறது. முன்னேற்றத்தின் முகவரிதான் உழைப்பு. நீ முயற்சித்தால் தான் வெற்றி தரும் அழைப்பு. வெற்றி தோல்விகளுக்கு நாமே பொறுப்பு. துன்பங்களையும் தோல்விகளையும் சந்தித்தால்தான் வாழ்வில் காண முடியும் சிறப்பு. தோழா, உறுதியாய் உழைத்திட விரும்பு. உழைப்பே இனிக்கின்ற கடும்பு. தோழா, விழிப்போடு செயல்படு, வெற்றியை நீ தொடு. ஈர நிலத்தில் விதைகளை விதைத்து வெற்றியை தொடும் வரை உழைத்து வாழ்வு செழுமை வர மனதை ஒழுங்குபடுத்து. ஈர நிலத்தில் விதைகளை விதைத்து வெற்றியை தொடும் வரை உழைத்து வாழ்வு செழுமை வர உழைப்பை ஒழுங்குபடுத்து. தடைகளை கடந்து செல், உழைப்பை உணர்ந்து கொள். தடைகளை கடந்து செல், உழைப்பை உணர்ந்து கொள். வலிமையான துணிவை உன் உள்ளத்தில் நிறுத்திவிடு. உழைப்பை உழைப்பால் வாழ்வை திருத்திவிடு. பாதங்கள் புவியில் பதியும் போதே வாழ்வின் பாதை தவறாமல் உழைப்பின் செயலை செம்மைப்படுத்து. விழிப்போடு செயல்படு, வெற்றியை நீ தொடு. வெற்றியை நீ தொடு. உழைக்கும் தோழா, உன் விழியில் வழியும் கண்ணீரை எவரும் துடைக்கப் போவதில்லை உன் விரல்களை தவிர. உழைக்கும் தோழா, உன் விழியில் வழியும் கண்ணீரை எவரும் துடைக்கப் போவதில்லை உன் விரல்களை தவிர. மண்ணில் நீரோட்டம் இருப்பது போல் மனதில் தொடரும் வாழ்வெனும் போராட்டமே. மண்ணில் நீரோட்டம் இருப்பது போல் மனதில் தொடரும் வாழ்வெனும் போராட்டமே. அதிகாலையில் விடியலை தரும் சூரியனைப் போல் உழைப்போம் வாழ்வில் விடியலை காண. அதிகாலையில் விடியலை தரும் சூரியனைப் போல் உழைப்போம் வாழ்வில் விடியலை காண. ஒவ்வொரு நொடியும் வாழ்வு எப்போது விடியும் என கண்ணீரில் போராடும் தோழா, துன்பத்தை மறந்திட உழைப்பால் வாழ்வு சிறந்திட புவியில் நடைபோடுவோம் என்றும் முத்தமிழை பாடுவோம். ஒவ்வொரு நொடியும் வாழ்வு எப்போது விடியும் என கண்ணீரில் போராடும் தோழா, துன்பத்தை மறந்திட உழைப்பால் வாழ்வு சிறந்திட புவியில் நடைபோடுவோம் என்றும் முத்தமிழை பாடுவோம். மலை தரும் ஈரத்தை முத்தமிழே கற்பிக்கும் வீரத்தை தோழா ஒருபோதும் இழந்து விடாதே உழைக்கும் நேரத்தை. மலை தரும் ஈரத்தை முத்தமிழே கற்பிக்கும் வீரத்தை தோழா ஒருபோதும் இழந்து விடாதே உழைக்கும் நேரத்தை. அதிகார வர்க்கத்திடம் உரிமையை இழந்து இன்னும் எத்தனை காலம் காண்போம் ஏமாற்றத்தை. அதிகார வர்க்கத்திடம் உரிமையை இழந்து இன்னும் எத்தனை காலம் காண்போம் ஏமாற்றத்தை. அச்சம் கொண்டு அதிகா அச்சம் கொண்டு அடிமை கொண்டு அச்சம் கொண்டு அடிமை வலையில் மாட்டிக்கொண்டு இன்னும் எத்தனை காலம் அழுவாய். உழைப்பால் அனைத்தும் மாற்றிட உழைக்கும் வர்க்கத்தின் கொடியை நடுநிலை தவறாமல் ஏற்றிட உழைக்கும் தோழா வீரம் கொண்டு எழுவாய். அச்சம் கொண்டு அதிகார வர்க்கத்தின் அடிமை வலையில் மாட்டிக்கொண்டு இன்னும் எத்தனை காலம் அழுவாய்? உழைப்பால் அனைத்தும் மாற்றிட, உழைக்கும் வர்க்கத்தின் கொடியை நடுநிலை தவறாமல் ஏற்றிட உழைக்கும் தோழா வீரம் கொண்டு எழுவாய். உழைப்பே மூலதனம், உழைப்பின் சிறப்பை சொல்ல வந்தது மேதினம். உழைப்பே மூலதனம், உழைப்பின் சிறப்பை சொல்ல வந்தது மேதினம். தொழிலாளியின் வேர்வை துளி விலை மதிக்க முடியாது. தொழிலாளியின் வேர்வை துளி விலை மதிக்க முடியாது. தொழிலாளியின் வேர்வை துளி விலை மதிக்க முடியாது. உழை உழவின் விவசாய தொழிலாளி மண்ணை உழுது விதைக்கின்றான். உழைப்பின் உரிமை பெற முடியாமல் அழுது தவிக்கின்றான். விவசாய தொழிலாளி மண்ணை உழுது விதைக்கின்றான். உழைப்பின் உரிமை பெற முடியாமல் அழுது தவிக்கின்றான். வேர்வை துளிகள் வெற்றி கொடி பிடித்திட உழைப்பை ஆயுதமாய் எடுப்போம். மேதினத்தை வாழ்த்தி குரல் வாழ்த்தி குரல் கொடுப்போம். உழைப்பை வாழ்த்தி மேதினத்தை குரல் வாழ்த்தி குரல் கொடுப்போம். உழவு என்ற உழைப்பு மண்ணில் தொடர உழை உழவு என்னும் உழைப்பு மண்ணில் மலர வைக்கும் செடியை உழைக்கும் போர்குரல் வென்றிட உழைக்கும் கரங்கள் வணங்கும் மேதின கொடியை. உழவு என்ற உழைப்பு மண்ணில் மலர வைக்கும் செடியை உழவு உழவு என்ற உழைப்பு மண்ணில் மலர வைக்கும் செடியை உழைப்பு என்ற போர்குரல் வென்றிட உழைக்கும் கரங்கள் வணங்கும் மேதின கொடியை. உழைப்பே பெற்றுத்தரும் பொன் நாளை. அச்சம் மறந்து அஞ்சாமல் எழுந்து, அச்சம் மறந்து அஞ்சாமல் எழுந்து தோழா உன் கரங்கள் ஏ ஏந்தட்டும் உழைப்பு என்ற போர் வாளை. மேதின சிறப்பை சொல்லி வாழ்த்துவோம் உழைப்பாளர் திருநாளை. வாய்ப்பு தந்த உலகத் தமிழ் நெறிக்கழக அன்பு உள்ளங்களுக்கும் மற்றும் வருகை தந்த அனைத்து தமிழ் தோழமைகளுக்கும் நன்றி.